நண்பர்களே, இன்னைக்கு என்ன
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்ல என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா என்னது
ம் சொல்லுங்க, என்னன்னே தெரியலையே. ஒருவேளை மட்டன் பிரியாணி இருக்குமோ?
முட்டை, வழக்கா, அதுக்கப்புறம் தெரியாதுக்கா.
முட்டை அப்பா
நடிக்கிறார் நண்பர்களே.
அது
அப்போதே நான் திறந்து காமிச்சிட்டேன் அந்த குக்கரை. இப்போ அப்படியே சுடுற மாதிரி நடிக்கிறார்.
நண்பர்களே, நடிப்பு நடிச்சா தாண்டி ஜெயிக்க முடியும்.
ஏய், கோழிக்கறி இது.
கோழிக்கறியா? அட கிறுக்கு போய் உள்ள அருமையான ஒரு தக்காளி சாதம் தான் நண்பர்களே.
தக்காளி சோறு
தக்காளி சோறு நல்லா பொது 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 பொதுன்னு வந்துருக்கு பாருங்க. எடுத்து வைப்பா, மேலே எடுத்து வைப்பா நண்பர்களே. நல்லா பிரியாணி மாதிரி கிண்டிருக்கா என் பொண்டாட்டி. சூப்பராக தக்காளி சாதம் அருமையாக இருக்குது நண்பர்களே.
பிரியாணி தான்.
எனக்கு பார்த்தோன்னே சாப்பிடணும் போல இருக்குது. அதை ரெண்டு தட்டு எடுத்து வைங்கிட்டேன். முதல் சாப்பிட்டுக்கிறோம் நண்பர்களே. டேஸ்ட்டு பார்த்துட்றேன். அது காட்டுறா, கொஞ்சமாக தாண்டை போடுவேன்.
கொஞ்சமா ஒரு கரண்டி மட்டும் போடும்.
போதுமா?
போதும்.
என்ன கொஞ்சம் இதை சாப்பிட்டு என்னத்தை போய் ஸ்கூலில் படிக்க போகுது இப்படி சாப்பிட்டா?
ஒரு
ஏப்பா ஆ
இதுக்கு பசிக்குது பசிக்குது பசிக்குது. ஆ
ஏப்பா மது இப்படி பண்ணுற?
சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு.
சரி ஓகே, ஏம் சரி சாப்பிடு. எது சொன்னாலும் கோவந்தே மதுக்கு.
நைட்டெல்லாம் வீடியோ பண்ண வர மாட்டேன்ருச்சு.
நைட்டு வீடியோ பண்ண வர மாட்டேங்குது நண்பர்களே. அப்பா
சாப்பிடு.
சொல்லுங்க
நண்பர்களே, இன்றைக்கி என்ன நாள்? இன்றைக்கி என் பொண்டாட்டி குக்கிங் வீடியோ போட்டிருக்கேன். இந்த இந்த சாப்பிட்டு முடிச்சோம் இந்த வீடியோ வந்ததுக்கப்புறம் அந்த வீடியோ இறங்க கரெக்டாக ஒரு ஒரு மணியை போல் பாருங்கள், குக்கிங் வீடியோ வந்துடும்.
தக்காளி சோறு செய்முறை எப்படி?
செய்வது எப்படி அப்படின்னு யார் போட்டது? அருமையாக போது பார்ப்போம். அது போதுமாடா இந்த உனக்கு.
போதும் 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 போதும். கேமராமேன் Meesai Mani,
இன்றைக்கி நான் கேமராமேன் நண்பர்களே,
குக்கிங் முத்துலக்ஷ்மி.
குக்கிங் முத்துலட்சுமி. ஆமாம்,
பார்த்துருவோம்.
அது பாரு. போதுமாடா? வாழைக்காய் உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல.
பாப்பா, கொஞ்சமா வைப்பா ப்ளீஸ். போதும் போதும்.
ம் சரி சரி சரி, போரும் போரும் போரும்.
ஃபேன் போட்டு விடுங்க, சொல்லுங்க
குக்கரை மூடி குக்கரை மூடி.
இந்த எடுத்து வைப்பா, போதும்.
அப்பா, சொல்லுங்க, ஃபேன் போட்டு விடுங்க.
ம் இருங்க இருங்க இருங்க. ஏய் முட்டை பாப்பா வச்சுருவா.
ஆமாம் ஆமாம்.
ஓகே,
ஆ வெரி குட்.
ஒரு முட்டை. ஆ
வேணாம்
முருகு முட்டை தனியாக வந்துருச்சு. ஓகே, அது கூட என்ன கூட அப்பா நான் கூட சாப்பிடுவேன்.
சரி, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
அதை கூட இந்த நீ சாப்பிடுத, இதை கூட என்ன கூட, இதை கூட.
இல்ல வேணாம் வேணாம்.
ஓகே ஓகே, சாப்பிடு. ஓகே ஓகே, சாப்பிடு, டக்குன்னு சாப்பிடு. ரைட்ரா. ஆ வேணாம் வேணாம், நீ சாப்பிடு. ஓகே நண்பர்களே, இது வந்து என் மனைவிக்கு, என் மக மூத்த பிள்ளைக்கும். இந்த எடுத்து வைங்க, அங்கிட்டு எடுத்து எடுத்து வைங்க. அது அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. கரண்டி எடுத்து வைங்க நண்பர்களே. சுவையை பார்த்துருவோம், எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்த்துருவோம். காலி சுட சுட சோறு.
வாழைக்காய் பொரியல் ரெண்டு வைங்க எனக்கு.
பை சர்மி.
ஏ ஏ செம்ம டேஸ்டி சத்தியமாடி. சூப்பர். கொஞ்சமாக கொஞ்சமாக வைப்பா, கொஞ்சமாக.
உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா?
இப்போ சாம்பிள் இவ்வளோ வைக்க கொஞ்சமாக இல்லை.
சரி பாப்பா போய்
ஆமாம் பாப்பாக்கு இந்தா
ஒன்னே ஒன்று வை.
இந்தா அப்பாட்ட வாங்கிக்க.
இந்தா இந்தா போதும் விடு.
ம்
ஓகே.
இது சாம்பிள் அப்புறமேல இருக்குது சாப்பாடு. பத்து மணிக்கு சரியான சாப்பாடு இருக்குது. வர்றா சுட சுட செம்ம டேஸ்ட் போல
நல்லா ஓட்டிய போட்டுருங்க. ஆ
அருமையாக இருக்கு.
கரும்பை எடுத்து
ம் என்னமோ ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கு மேடம். பண்ணுங்க பண்ணுங்க. நண்பர்களே, சத்தியமாக சொல்கிறேன், உண்மையிலே ஒரு அளவு கடந்த ஒரு ருசின்னு சொல்லணும் இந்த சாதத்தை. அவ்வளோ ஒரு அற்புதமாக இனிமையாக இருக்குது. ம்
இந்தா
அமேதான் நண்பர்களே. வாழைக்காய் ம் டாப்பு டூப்பு.
இங்கே பாருங்க, வாழைக்காய் போட்டிருக்கேன், இது பிசைஞ்சிருக்கேன்.
ம் ம் அம்மா சாப்பாடு சிந்தக்கூடாது. இங்கே வர எவ்வளோ சுருண்டு. ஓகேவா? சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
கருவேப்பிலை சாப்பிட்டா முடி வந்துடும்.
ம் எனக்கு முடி வளரணும்.
ம் ம் முடி வளரும்.
ம் அப்போ முடி வந்தா வெட்டி விட்டுருவாங்க.
ம்
அதனால கருவேப்பிலை வேணாம்.
எவ்வளோ அறிவு பற்றியா நண்பர்களே. என் மகளுக்கு மாதிரி உலகத்திலே அறிவு இருக்கு. இந்த இந்த வாக்கியத்தை தஞ்சாவூர் கல்வெட்டுல எழுதி வைக்கணும். சூப்பராக இருக்குது. நீங்களும் சுட சுட சாப்பிட்ருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நண்பர்களே, நம்ம சேனலுக்கு என் ஒய்ஃபு இன்னைக்கு தான் முத முத குக்கிங் வீடியோ பண்ணியிருக்கா.
குக்கிங் பண்ணியிருக்காங்க.
ஒரு மணிக்கு வீடியோ பன்னெண்டரைக்கெல்லாம் ரிலீஸ் ஆகிரும். சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுத்தாத்தே நாங்கள் அடுத்தடுத்து மென்மேலும் இன்னும் வீடியோ நிறையா போட முடியும்.
நல்லா நிறையா காலிஃப்ளவர் வச்சு அது என்னது வாழைக்காய் வேணுமா போடணும்.
ம் இன்றைக்கி என்ன வியாழக்கிழமையா? எல்லோரும் வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. இந்த கருவு இப்போ சாப்பிடு நண்பர்களே. எந்த ஊர் எங்கே போய் சாப்பிட்டாலும் வீட்டில் என் மனைவியை சாப்பிட்ற மாதிரி வராது நம்ம. இந்த சாப்பாட்டில் அவள் அன்பும் பாசமும் இருக்குது.
அப்பா இங்க பாரு, மேஜிக்கா என் மேஜிக்கா பாரு.
ம் மேஜிக்கா? ஆ மேஜிக்கெல்லாம் அப்புறமேல் பண்ணிக்கலாம். அப்புறம் ஸ்கூலில் டீச்சர் உனக்கு மேஜிக் பண்ணிடுவாங்க. அது சாப்பிடுங்க, லேட் ஆகிட்டு இருக்கு.
டயம் ஆயிடுச்சு பாப்பா.
திருமணி
ம்
திருமணி
எயிட் ஃபிஃப்டி ஃபைவ்,
ஒம்பது மணியா?
ம் இல்லை, எட்டு ஐம்பது.
இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் இருக்குது.
சாப்பிட்டு சாப்பிட்டு விடு.
இந்த டைரி எடுத்து அந்த பிள்ளை பேக்கில்
ஆ ஃபேனை போட்டு விடு, மது காட்டும்.
இன்னும் ஆறலையா மதுவுக்கு?
ம்
காலேஜ் அதுக்குள்ளையா?
நானும் சாப்பிட்டேப்பா, சூப்பராக இருக்கு. ஏனையா அப்புறம் என்ன ஆறுனா நல்லா இருக்காது எந்த ஒரு சாதமுமா, சுட சுட சாப்பிடணும்.
சுட சுட வீடியோ, சுட சுட சாப்பாடு எங்கள் வீட்டில் மட்டும்.
நண்பர்களே, எங்கள் சேனலில் எடிட்டிங் கிடையாது, பொய் கிடையாது, புறாடு கிடையாது, உண்மையாக போடுற வீடியோ, அவ்வளோதான். பிடிச்சவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. உண்மையிலேயே கையை குறி ஒரு முத்தம் கொடுத்துக்கிறேன். அவ்வளவு அருமையாக பண்ணிட்டாங்க. கையை குறின்னு சொன்னேன், அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்க. உன்னை பாராட்டுறதுக்கெல்லாம்
முத்தமெல்லாம் கொடுக்கக்கூடாது, மோதிரம் வாங்கி கொடுக்கணும்.
மோதிரமா நீ இப்போ ஆரம்பம் பண்ணல, அப்புறம் நல்ல மரியாதை இல்லை. மோதிரம் வாங்கி மோதிரம் கட்டிய அப்புறம் மோதிரம் என்னன்னு பிறகு நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தேன். ஆ மோதிரம் வேணுமா? நீ அருமையாக சமைச்சிருக்க, உன் கையை குறி அப்புறம் ஒரு முத்தம் கொடுக்கணும்னு சொன்னால் முத்தம்லாம் கொடுக்கக்கூடாதான், மோதிரம் வாங்கி கொடுக்கணுமா? இப்போ மோதிர கட்டைக்கு மோதிரம். ஆ நானே ஒரு நானே ஒரு தைக்க கொடுத்த சட்டையை வாங்க முடியாமல் நிலைமையில் இருக்கிறேன் நான்.
ஏற்கனவே மரத்தை
இவருக்கு மோதிரம் வேணுமா? மோதிரம். என் பிள்ளைக்கு கொலுசு இல்லாமல் தரேன். இங்கே வர என் பிள்ளை பாவம், என் பிள்ளைக்கு முதல் கொலுசு எடுத்துகிட்டு தான் உனக்கு என்ன எடுத்து தருவேன். என்னடா சாமி கொலுசு எடுத்துறப்ப
நான் உனக்கு பிறந்த நாள் அன்னைக்கு சட்டம் எடுத்தாரே, உன் பிறந்த நாளுக்கு
யார் பிறந்த நாளுக்கு காசு அது
சேர்த்து வைப்பேன்.
எங்கே சேர்த்து வைக்கிறீங்க? யார் கொடுத்து சேர்த்து வைக்கிறீங்க?
அம்மா தச்ச காசுல சேர்த்து சேர்த்து வைப்பேன்.
ஓஹோ, தைக்கிற காசை நீ எடுத்து எடுத்து ஒளிச்சு ஒளிச்சு வச்சு சேர்த்து வைப்பியா?
என் பிள்ளை உண்டியல் வாங்கி வச்சிருக்கு நண்பர்களே.
அச்சடா. உண்டியல் வீடியோ இருக்கு,
பாருங்க, நம்ம
அது தனியாக ஒரு வீடியோ இருக்குது, உண்டியல் வீடியோ உங்களுக்காண்டி எடுத்து காமி. உண்டியல் உண்டியல் மட்டும் காமி, எப்படி பாப்பா அன்பர்களே. உண்டியல் வாங்கி வச்சிருக்காங்க பொண்டாட்டி,
நாங்கள் சர்ப்ரைஸாக இவங்க அப்பாவுக்கே தெரியாமல் உண்டியல் வாங்கி வச்சுருக்கோம் நண்பர்களே.
எனக்கே தெரியாமல் உண்டியல் வாங்கி வச்சிருக்கக்கூடிய எங்கள் நண்பர்களே.
இங்கே பாருங்கள், இது வந்து மணி சேஃப் உண்டியல்.
ஏடிஎம் மிஷின் மாதிரி போகுது நண்பர்களே,
அதில் வந்து எப்படி பா காசு போட்டால் உள்ளே போகும்னு பாருங்கள்.
ஏடிஎம் மிஷின் மாதிரி பண்ணியிருக்காங்க நண்பர்களே. போடு, ஒரு பத்து ரூபாய் போடு. இங்கே நம்ம ஏடிஎம் மிஷின் மாதிரி இருக்கு நண்பர்களே.
நான் காட்டுங்க எனக்கும்
பாடுறா,
அப்படி போட்டோன்னா உள்ளே போயிடும் நண்பர்களே. இதை நம்மளை தவிர யாருமே ஓப்பன் பண்ண முடியாது.
எனக்கே அந்த நம்பர் தெரியலை நண்பர்களே, சத்தியமாக சொல்ல மாட்டாங்க.
நம்ம லாக் போட்டு பா கை வந்து அங்கே வந்து
ஸ்பிங்கரு
ஹேண்ட் பிரிண்ட் வைக்கணும்.
பிரிண்ட் வச்சாதான் ஓப்பன் ஆகும் நண்பர்களே. அதனால் யாரும் ஓப்பன் பண்ண முடியாது.
எங்கே ஓப்பன் பண்ணுங்க, பிரிண்ட் வைங்க, ஓப்பன் பண்ணுங்க, எனக்கிட்ட காட்டுங்க.
ஆஹா, அவங்க அப்பா கிட்ட காமிக்கக்கூடாது,
ஐயோ
அவங்க அப்பா
நம்பர் நம்பர் பார்த்துருவாரு.
eight five
okay, இதானா?
eight five three five அப்பா.
ஆ, இப்படி தான் நண்பர்களே ஓப்பன் பண்ணணும். அவங்க அப்பாவுக்கே தெரியாமல் நாங்கள் சேர்த்து வச்சுருக்குறோம் தச்சா தச்ச
ஏய் காமிங்க காமிங்க,
நான் காமிக்கிறேன்ப்பா, இங்க திருப்புங்க.
காசெல்லாம்.
ஏ ஏ திருப்பு ப்ளீஸ்
இது வந்து என் மகன் வந்து அவங்க அப்பா பிறந்த நாளுக்காக அதுவாக வாங்கி சேர்த்து வச்சிட்ருக்கு நண்பர்களே.
ப்ளீஸ்
என்னதான் எடுத்து கொடுப்பேன்னு பார்ப்போம்.
ப்ளீஸ் ப்ளீஸ் திருப்புங்க ப்ளீஸ்.
ம் ம் பாப்பா கேட்குதுல.
அது வந்து டாடி பர்த்டே சர்ப்ரைஸ். இந்தா எயிட்
ஆ ஏ
இங்கே பாருங்க நண்பர்களே, பாஸ்வேர்டை சொல்லி கொடுக்குது நண்பர்களே.
ஐயோ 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 எடுத்துட கூடாப்பா. ஐ பாப்பா, அம்மா அம்மா சட்டை விடுவாப்பா, வேணாம் சாமி. ஐயோ அம்மா, உனக்கு தெரியுமா இப்போ லாக்கு? எனக்கு தெரிய வேணாம் நம்மள, எனக்கு தெரிஞ்சால் என் கை சும்மா இருக்காது, நான் வாட்டுக்கு எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருப்பேன். அதனால் எனக்கு தெரிய வேணாம், நானே வேணான்ட்டு தெரிய வேணான்ட்டு.
இந்த உண்டியல் வந்து நாங்கள் மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கினோம்.
என்ன மீச்சோல
மீஷோ மீஷோவில் ஆர்டர் பண்ணி
மீஷோ
சேட்டை தான் நம்ம ஏமா நம்ம ஒரு முட்டிக்கிட்டே வச்சு காசு சேர்க்கலாம்ல.
வாங்கினோம்.
ஆ
அதெல்லாம் அது எப்படி வச்சாலும் அவர் அதை பிளாஸ்டிக்லலாம் வச்சா பிளேடை போட்டு எடுத்துடுறாரு நண்பர்களே.
அதெல்லாம் ஓல்டு ஃபேஷன். ஏ
நாங்கள் என்ன பண்ண, ஒரு அஞ்சு பத்து சேர்த்து வைக்கிறோம். அதை ஒரு பிளேடை போட்டு கீழே ரவுண்ட் போட்டு எடுத்து விட்டுட்டு அதை டப்பாவை வச்சுட்டு போயிடுறாரு. நாங்கள் என்ன செய்ய,
நண்பர்களே, நான் எடுத்து என்ன பண்ணுறேன், வீட்டுக்கு தான் ஜாமான் வாங்குவேன்.
அதெல்லாம் முடியாது.
வீட்டுக்கு
எவ்வளவுதான் வீட்டுக்கு ஜாமான் வாங்கினாலும் காலி ஆகிக்கிட்டு தான் இருக்கும் நண்பர்களே.
வீட்டுக்கு அரிசி வாங்குவேன், ஏதாவது வாங்குவேன்.
உங்களுக்கும் சொல்கிறோம்,
நான் நான் வாங்கிட்டு போயிட்டேன்னா தண்ணியை அடிச்சு தரேன். ஏண்டி லூஸு. நான்
வீட்டிலையே வாங்கி போட்டாலும் எவ்வளோ வாங்கினாலும் செலவாகிக்கிட்டு தான் இருக்கும்.
சோப்பு வாங்குவேன், என் பிள்ளைக்கு ஏதாவது கேட்டால் வாங்கி கொடுப்பேன் நண்பர்களே. இல்லாத பட்சத்தை எடுப்பேன்.
அதனால வந்து நீங்களும் வீட்டில் இருக்க பெண்கள் இதே மாதிரி வாங்கி நீங்களும் சேமிச்சு வைங்க.
சேமிச்சு வைங்க, புருஷங்கிட்ட சாவியை கொடுத்து வைங்க, சந்தோஷமாக இருங்க.
பாஸ்வேர்டை சொல்லாதீங்க.
சொல்லுங்க, அப்போதான் அந்நிய ஒன்னியமாக இருங்க, அப்போதான் நல்லது நண்பர்களே. புருஷங்கிட்ட மறைக்காதீங்க.
சொல்லுங்க எல்லாரும், அப்பதான் காசு எடுக்க முடியும்.
ஆமாம், ஆ அப்போ தான் காசு எடுக்க முடியும். பார்த்தீங்களா?
இதெல்லாம் என்ன பிளானு?
இதுதான் பிளான், எங்களுக்கு பிளானு. சரி மதுவே, ரொம்ப நேரம் ஆச்சு, வீடியோ முடிச்சுக்கிறோமா?
ஆமா. ஆ
ஆ ஓகே, மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை. ஆனால் இன்னொரு நண்பர்களே, அந்த உண்டியல் ஓப்பன் பண்ணுற அன்றைக்கி உங்கள்கிட்ட ஓப்பன் பண்ணி காமிச்சிருவோமா? ஓகே சொல்லுங்கள்.
ஓகே.
ஆ என்ன பேச்சை காணா?
ஓகே நண்பர்களே,
உண்டியலை பிடிக்கிறதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு பார்த்துருவோம் நண்பர்களே. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடுவது மதுரை மீசைமணி.
மே மாதம் ஆறாம் தேதி எங்கள் மீசைமணி சாருக்கு பிறந்த நாள்.
மீசைமணி சோறு, பெரிய சோறு.
அதற்காக நாங்கள் சர்ப்ரைஸாக சேர்த்து வச்சோம்.
எந்த மாதம் எனக்கு பிறந்தநாள்?
மே
இங்கே தமிழை சொல்லி தொலைங்கம்மா. இது என்ன மாதம் இப்போ? இந்த மூணாவது மாதம்.
மே
மே ஆறாம் தேதி,
அடுத்த அஞ்சு, அப்போ அஞ்சாந்தேதி அஞ்சாவது மாதம்
அஞ்சாவது மாதம் ஆறாம்
ஆறாம்
ஆறு
தேதி.
தேதி.
ஆறு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு என் பர்த்டே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு
இதாவது நான் ஞாபகம் இருக்குது நண்பர்களே.
நான் பிறந்ததுனால என் பிறந்த
அதுவும் அந்த வருஷம் மட்டும்தான் ஞாபகம் இருக்குது, மாதம் டேட்டெல்லாம் ஞாபகம் இல்லை.
தேதியெல்லாம் தெரியாது.
அதையும் பார்த்துக்கோங்க.
உண்மை தெரில. என் டேட் ஆஃப் பர்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வயசு ஆகும்னு நினைக்கிறேன். நாற்பத்தி மூணாவது. இப்போ வந்து இந்த வருஷம் எனக்கு பர்த்டே வந்து பிறந்தநாளுக்கு என் வாழ்க்கையில் நான் பிறந்தநாளே கொண்டாடல நண்பர்களே. நண்பர்களே நான் பிறந்தநாளே கொண்டாடல நண்பர்களே. பொய் சொல்கிறதா? கொண்டாட மாட்டேன், எனக்கு கொண்டாடவும் தெரியாது. இப்போ நாளை மறந்துடுவேன். என்னமோ இந்த வருஷம் என்னமோ புதுசாக யூடியூப் ஆரம்பிக்கட்டியும் என் பொண்டாட்டி என்னமோ தேத்தி தேத்தி வச்சுருக்கேன்.
ம்
அது என் பிள்ளைகளுக்கு அதுகளாக சேர்த்து வச்சு அதுகளாக வாங்கி கொடுக்கணும்னு அதுகளுக்கு ஆசை.
சரி ரைட், ஓகே ஓகே. ஒன்றும் கேக்கு
கேக்கு கட் பண்ணணும்.
ம்
கப்பமுமா கேக்கு நீ ஏன் கப்பம்மே ஏன் கப்பம் ஓகே நண்பர்களே, ஓகே. இனிய எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம், வியாழக்கிழமை காலை வணக்கம். மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடம் விடுவது Madurai Meesai Mani Madhumitha, கேமராமேன் முத்துலட்சுமி, எடிட்டிங் அதாவது சாப்பாடு போல் எடுத்து வைக்க தண்ணி முத்து வைக்கிறது சரிமிதா.
நல்லா முழுக்கு இருக்கா?
ஃபேமிலியோடு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். எல்லாரும் அம்மா சொல்லுத்தா கேமராமேன் எல்லாரும்
ஹெல்மெட் போட்டு ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. பாய் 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 பாய்.
சொல்கிறா.
என்னப்பா அவங்கள சொல்ல விடாம பண்ணி
ஆமாம், ஏய் எல்லாரும் சொல்கிறா, எல்லாரும்
எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
போடுறா. சு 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 சு.
தண்ணி குடிக்க போறேன்.
ஓகே.